ஏற்றுகின்ற அந்த கொப்பரையில நெய் ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த நெய் கூட பாத்தீங்கன்னா பக்தர்கள் கொண்டு வருகிற காணிக்கை. சில பேர் நேர்த்திக்கடனாக இருந்து மண் குடத்திலே இந்த நெய்யை கொண்டு வருவார்கள். அந்த நெய்யெல்லாம் ஒன்று திரட்டி அற்புதமாக செய்கிறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு அதிசயத்தை தான் ஒரு பெண் தன்னந்தனியாக இருந்து நூற்றி எழுபத்தோரு அடி உயரமுள்ள ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்தை கட்டினார். குரு சிவபெருமானே குருவாக இருந்தார் இந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுடைய பேர் அம்மணி அம்மாள்னு பேர். திருவண்ணாமலையில அவங்க இருந்தாங்கன்னு சொல்றதை விட இன்னைக்கும் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. எப்பெல்லாம் திருவண்ணாமலையை பேசுறோமோ அப்பெல்லாம் அம்மணி அம்மனையும் பேசித்தான் ஆகணும். கோபுரம் கட்டப்பட முடியல, மொட்டையா நின்று போச்சு. எத்தனை பேர் முயன்று அதை கட்ட முடியல. ஈசனுக்கு தெரியும் எந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா எப்படி முடிக்கணும்னு. இந்த ஆலய வடக்கு கோபுரத்தை கட்டுறதுக்கு அம்மணி அம்மாளை ஈசன் தேர்வு செஞ்சான். திருவண்ணாமலையில செங்கம் மாவட்டத்துல இருந்தவங்க ஒரு பக்தைக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியம்தான் அம்மணி அம்மன் கோபுரம். தயாராக கொப்பரை தயாராக இருக்கிறது. அந்த தீபத்தை ஏற்றுவதற்காக இங்கே பர்வதராஜ குலத்தை சார்ந்த பெருமக்கள் விரதம் இருந்து இந்த கீழே அந்த அகண்ட தீபம் ஏற்றப்பட போகுது. இது எப்ப ஏத்துவாங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமான அர்த்த நாரீஸ்வரராக வெளிப்படுவார். நம்ம பாக்குறதுக்கே கொடுத்து வச்சிருக்கோம். தயாரா இருங்க, இன்னும் பத்து நிமிஷம் தான். அதே நிகழ்வினுடைய உச்ச கட்டத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த அம்மணி அம்மணி எப்போது அருணாச்சலேஸ்வரர் பெயரைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தார்.